அண்ணாமலை பேர்ல ஒரு நற்பணி மன்றம் ஆரம்பிப்பதாக ஏற்கனவே வந்து நம்ம சொன்னோம். நெல்லையில வந்து அந்த நற்பணி மன்றத்தை வந்து ஆரம்பிக்க போறாங்களாம். பாஜகவுடைய ஆன்மீக பிரிவினுடைய தலைவர். அப்போ நாத்திக பிரிவு ஒன்று இருக்கும் போல இருக்கு. பாஜகவே வந்து ஆன்மீகத்தை முன்னிறுத்தக்கூடிய மதவாத கட்சி தானே, அதுக்கு ஒரு ஆன்மீக பிரிவு அப்படின்னு ஒன்று வச்சிருக்காங்க. அந்த பிரிவினுடைய தலைவர், அவர் பேர் நமக்கு தெரியல, சொல்லி அவருக்கு விளம்பரமும் பண்ண வேணாம். அவர் வந்து பேட்டி கொடுத்திருக்காரு, இது வந்து நயினார் நாகேந்திரனுக்கு எதிரானது கிடையாது, இது வந்து நயினார் நாகேந்திரனே கூட அந்த மன்றத்தை திறக்கிறதுக்கு நாங்கள் கூப்பிட போறோம் அப்படின்னு இருக்கிறாரு. இது அதுவும் நயினார் நாகேந்திரன் ஊர் தான், அந்த திருநெல்வேலிங்கிறது தான் அவருடைய தொகுதி. அங்கேயே வந்து வைக்கிறாங்க. ஒரு வினோதமாக இருக்கிறது. ஏன்னா வந்து ரசிகர்கள் பேர்ல நற்பணி மன்றத்தை ஆரம்பிக்கிறது அப்படிங்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். ஏன்னா வந்து ரசிகர் நடிகர்கள் அந்த நடிகர்களுடைய அந்த ஃபேமை வச்சுட்டு வந்து நற்பணிகள்லாம் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் வந்து நடிகர்கள் அரசியலுக்கு வருவாங்க அந்த நற்பணி மன்றத்தை வச்சு. ஏற்கனவே ஒருத்தர் அரசியல் இருக்காரு, அவர் பேர்ல ஒரு நற்பணி மன்றம் அப்படின்னா அவர் என்ன இது வரைக்கும் என்ன நற்பணி பண்ணியிருக்காரு அப்படின்னு சொன்னா வந்து கட்சிக்கார சொந்த கட்சிக்காரங்க வீட்டு பெட்ரூம்லயே கேமராக்கள் வச்சு வீடியோ எடுத்திருக்காரு. அதுதான் நமக்கு தெரிஞ்ச அவர் செய்த ஒரே நற்பணி. அது வந்து இந்த நற்பணி மன்றமும் என்ன பண்ண போறாங்க அப்படிங்கிறது தெரியல. அவர் ஏற்கனவே வந்து கட்சியினுடைய வந்து தலைவராக இருந்து அவர் வந்து கலெக்டர் விட்டு இன்னொருத்தரை கொண்டு வந்திருக்காங்க, அவர் பேர்ல நற்பணி மன்றம். ஆனா அது வந்து அண்ணாமலைக்கே தெரியாதாம வந்து இதெல்லாம் நம்ம நம்பணும் அப்படிங்கிறதான் வந்து மிகப்பெரிய கொடுமையாக இருக்கிறது.